வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பிரதமரை சந்திக்கும் வகையில் விவகாரத்தில் பொய் சொல்வது யார்? ஆதாரத்தை வெளியிட்ட ஓபிஎஸ் அவர்கள் அதிர்ச்சியில் நயினார் நாகேந்திரன். வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது சென்னை பிரதமரை சந்திக்க வைக்கும் விவகாரத்தில் தான் நயினாருக்கு அனுப்பிய மெசேஜ் ஒன்றை ஆதாரத்தில் ஓபிஎஸ் அவர்கள் வெளியிட்டுள்ளாராம். அதாவது இது குறித்து நயினாரிடம் நிருபர்கள் கேட்டபோது பம்மியபடி பதிலளித்துள்ளார் நயினார் நாகேந்திரன். தொடர்ந்து நிருபர்கள் கேள்வி எழுப்பியதால் பேட்டி கொடுக்காமல் விடாமல் கெஞ்சி கூத்தாடி அவரை அண்ணாமலை அவர்கள் அழைத்துச் சென்றதாக பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளதாம். பிரதமர் மோடி அவர்கள் அண்மையில் 2 நாட்களாக பயணமாக தமிழகம் வந்தார். தமிழகம் வந்த அவரை சந்திக்க வாய்ப்பு கேட்டும் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கடிதம் எழுதி கூட அந்த கடிதத்தில் இந்த முக்கியமான சந்தர்ப்பத்தில் தூத்துக்குடி விமான நிலையம் உங்களை வரவேற்கவும் வழி அனுப்பும் எனக்கு அனுமதி கிடைத்தால் அது ஒரு தனி மரியாதையாக எனக்கு பாக்கியமாகவும் இருக்கும் என்று ஓபிஎஸ் அவர்கள் அதில் தெரிவித்திருந்தார். ஆனால் பிரதமர் நரேந்திர மோடியோ ஓபிஎஸ் அவர்களை சந்திக்க அனுமதி வழங்கவில்லையாம். எடப்பாடி உள்ளிட்ட தலைவர்களுக்கெல்லாம் மட்டும் அனுமதி வழங்கப்பட்டது. ஏற்கனவே அமித்ஷா கூட 2 முறை தமிழகம் வந்தபோது அவரை சந்திக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இதை அவர் வெளிப்படையாகவே கூறியிருந்தார். இதே போல பிரதமர் நரேந்திர மோடியும் 2 முறை தமிழகம் வந்தபோது ஓபிஎஸ் அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இதனால் பாஜக கூட்டணியிலிருந்து விலகுவதாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிரடியாக அறிவித்திருந்தார். இது குறித்து பேசிய தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள், என்னிடம் சொல்லியிருந்தால் பிரதமரை சந்திக்கும் வாய்ப்பை ஓ பன்னீர்செல்வத்திற்கு நான் ஏற்படுத்தி கொடுத்திருப்பேன் என தெரிவித்திருந்தார். இதனை ஏற்க மறுத்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நயினார் நாகேந்திரனுக்கு 6 முறை தொலைபேசியில் அழைத்தும் எனது அழைப்பை அவர் எடுக்கவில்லை, இனிமேலாவது உண்மையை பேசுங்கள் என்று தெரிவித்திருந்தாராம். இந்நிலையில்தான் ஆடிப்பெருக்கு விழாவையொட்டி ஈரோடு மாவட்டம் பவானி கூடுதுறையில் காவிரி ஆற்றில் நேற்று ஆரத்தி எடுத்து பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வழிபட்டார். இதையடுத்து அவர் நிருபர்களுக்கு அளித்த பேட்டி, ஓபிஎஸ் அவர்கள் எனக்கு 6 முறை போன் செய்தது, கடிதம் மூலம் தொடர்பு கொண்டதும் நான் பதிலளிக்காததால் பிரதமரை சந்திக்க முடியாமல் போனதாக குற்றச்சாட்டை ஒன்றை வைத்துள்ளார். ஆனால் ஓபிஎஸ் அவர்களோ என்னை தொடர்பு கொள்ளவில்லை, எனது உதவியாளரும் அழைக்கவில்லை. அவர் ஆதாரம் இருக்கும் என சொல்லாமலே தவிர ஆதாரம் அவரது கையில் இருக்காது. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினை சந்திப்பதற்கு முதல் நாள் தான் தன் பன்னீர்செல்வம் அவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டேன். இதுக்கு முன் சட்டமன்றம் இருக்கும்போது பல முறை என்னை நேரில் சந்தித்து உதவியாளர்கள் மூலமாக தொடர்பு கொண்டுள்ளார். ஆனால் தற்போது ஓபிஎஸ் அவர்கள் என்னையோ எனது உதவியாளரோ அழைத்ததாக யாரும் எனக்கு தகவலும் தெரிவதில்லை. அவர் கடிதம் அனுப்பியிருப்பதாக கூறுவதற்கு எனக்கு தெரியாது. அந்த கடிதம் இன்னும் என்னை வந்து சேரவில்லை. இதை அவர் ஒரு குறையாகவே சொல்லியிருக்கிறார். நான் அவரை பற்றி குறை சொல்ல மாட்டேன் என்று அவர் கூறியிருந்தாராம். அது மட்டுமின்றி இந்த சூழலில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சென்னையிலிருந்து விமானம் மூலம் நேற்று பகல் 1 மணி வரை மதுரை விமான நிலையம் வந்தார். அவரிடம் நிருபர்கள் நயினார் நாகேந்திரனிடம் கேட்டிருந்தால் பிரதமரை கண்டிப்பாக சந்திக்க வைப்பதாக தெரிவித்துள்ளாரே என்று கேட்டதற்கு, பத்திரிகையாளருக்கு தொலைபேசி மூலம் அனுமதி கேட்டு கடிதம் வெளியிட்டோம், அவருக்கும் SMS மூலம் அனுப்பியுள்ளோம் என்றபடி தனது மொபைல் போனை எடுத்து ஆதாரமாக இருந்த நயினார் நாகேந்திரனுக்கு அனுப்பிய SMS எல்லாம் அவர் காட்டியிருந்தார். பிரதமர் வரும் முன்பே 24ஆம் தேதி காலையில் SMS அனுப்பினேன் என்றபடி காட்டிய அந்த SMSல் கூட honourable ATMK coordinator mister O Panneerselvam அவர்கள் want to speak with you என இருந்ததாம். இதற்கு முன்னதாகவே கடந்த ஏப்ரல் 12ஆம் தேதி இதே SMS அவருக்கு அனுப்பியதாக ஓபிஎஸ் அவர்கள் தனது செல்போன் மூலம் ஆதாரத்தை காட்டிக் கொண்டிருந்தாராம். இதற்கு இதற்கிடையில் தான் அவர் நான் இங்கு அரசியல் பேச விரும்பவில்லை என்றாலும் ஆனால் நயினாரிடம் நிருபர் ஓபிஎஸ் அவர்கள் குறுஞ்செய்தி விவகாரம் தொடர்பாக தொடர்ந்து கேள்வி கேட்டனர். நயினார் நாகேந்திரன் பதிலளிக்க முடியாமல் ஆனால் மீண்டும் இடமறித்த அண்ணாமலை அவர்கள் நிருபர்களிடம் அண்ணே அதை பேசிக்கலாம் அண்ணே, ஒரு நிமிஷம் அண்ணே, அண்ணே தலைவா யோசிக்கலாம், பெரிதும் படாதீங்க, பவானியில் ஏற்கனவே பேசிட்டாங்க என கூறி கடைசி வரை நயினா நாகேந்திரனை பதிலளிக்க முடியாமலே அவர் அங்கிருந்து அழைத்துச் சென்றதாக செய்திகள் பரவன. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.